சொல்றதா இரு இல்லைன்னா போ எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற அவனும் முதல்ல அடுப்புலால சேர்த்துக்கிறனும்ல அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன் அதெல்லாம் வேணாங்க எங்க அண்ணனே அந்த பாடு இருக்கியே என்ன எந்த பாடுபடுத்தி எல்லாம் போகட்டுவான் இந்த இனத்துல நாங்க தான் தோற்றாலும் பரவாயில்ல தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியா நின்று போரிடணும் ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனிச்சு நம்பிக்கையோடு மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சி நீங்க பாருங்க அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் போடும் நீங்க வியப்பீங்க எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பிங்க இல்லை நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள் பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்ய வந்தவர்கள் அல்ல நீங்க இப்ப கேக்குறீங்க எங்க காலத்துக்குள்ள சொல்லுவேன் செத்துட்டு ஜெயிச்சிட்டு வாழ்ல செத்து போறேன்னு சொல்றது என் தம்பி தங்க இல்ல நான் உரிமையோட சொல்லுவேன் நீங்க டூ ஆர் டை செய் இல்லைனா செத்து மடி அதை தத்துவம்னு பேசுறீங்க அதே நான் என் தம்பி எங்க ஜீல்கிட்ட எங்க பிள்ளைகள்கிட்ட சொன்னா அதை அப்படிலாம் பேசுறாரு அவங்க அது உனக்கு பிரச்சனையா உனக்கு பிரச்சனையா கட்சியில வந்து சொல்றதான் இரு இல்லைன்னா போ எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற அவனும் முதல்ல அடுப்புலால சேர்த்துக்கணும்ல அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன் அதெல்லாம் வேணாங்க எங்க அண்ணனே அண்ணனையா பாடு பாடுபடுத்திருக்கியே என்ன என்ன பாடுபடுத்தியில போகட்டுவான் சும்மா சொல்றதா செல்லமா சொல்றதா திரும்ப திரும்பி சொல்றீங்க உலக நாடுகள் உலகில இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனிய படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான் என்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன் எனக்கு ஒரு தத்துவம் எனக்கு ஒரு கனவு எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்கு எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல் வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எனக்கு இருக்குது இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால் அது இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம் இப்ப வருவாங்களா வரமாட்டாங்க ஏன்னா கூட்டணியின சீட்டு எவ்வளவு நோட்டு எவ்வளவு அது எனக்கிட்ட இல்லை என்கிட்ட ரெண்டு பெட்டி நோத்து பெட்டி சீட்டு பெட்டி ரெண்டு பெட்டி நம்ம இல்ல அதனால அது அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி நல்ல கேள்வி நல்ல கேள்வி ஏதாவது இருந்தா கேள்வி அதுக்குத்தான் அதுக்கு தான் அதுக்குத்தான் அதுக்குத்தான் யாரோடு சேராம அதுக்குத்தான் யாரோடும் சேராம போட்டி போடுறேன் சரி இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன் எல்லாரும் யாரோட நான் கூட்டின்னு வைக்கலாம்

என் ஆறு என் ஏரி என் மலை என் மணல் காடு இதெல்லாம் காப்பாத்த நினைக்கிறான் அள்ளி திங்கிற ஆள்களே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளா தான் இருக்கு எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம் அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிக்கிறது நேர்மைக்கு உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம் அதனால நாங்க இங்கேயே தஞ்சம் மக்களோட தஞ்சம் என்னங்கம்மா அதை விட்டுருங்க அது ரொம்ப பழைய செய்தி திரும்ப திரும்ப ஒரே இத சொல்லி அது இருக்கும் நான் வரல என்னை இந்த எனக்கு வரல விட்டுருங்க இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு அதுபோக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது கூட்டணி வச்சு எந்த எந்த கொள்கை எந்த ஆட்சி மாற்றம் இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் ஆட்சியில் இருந்தா மாற்றம் திருப்பி வந்தவங்க எல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாத ஏமாற்றமா போயிருக்கு என் முன்னவர்கள் வந்து ஆதித்தனார் இருந்து ரெண்டு தேர்தல் தோற்றவண்ண கூட்டணி கரைஞ்சே போயிட்டார் கட்சியை போய் சேர்ந்துட்டார் மாப்போசி நின்று தோத்துட்டோம்ல என் முன்னவர்கள் இப்போ எங்கள் ஐயா எங்கள் அண்ணங்கள்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக நின்று நின்றுட்டாங்க இந்த இனத்தில் நாங்கள் தான் தோற்றாலும் பரவாயில்ல தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தோட்டியாக நின்று போரிடுறோம் ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனித்து நம்பிக்கையோடு மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சி நீங்க பாருங்க அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் பெடும் நீங்க வியப்பீங்க எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது யார் அதே சீட்டு நோட்டு கொடுப்பாங்கன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல அது இல்ல நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள் நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள் பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்ய வந்தவர்கள் அல்ல அதுல போட்டு குழப்பிக்கிற கூடாது போயாம திருப்பி திருப்பி போவியா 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 என்ன நான் இங்க தலைமறைவா வந்துட்டு தேர்தல் அப்ப வந்தா தான் அப்ப விடுதியை கொண்டு அது நீங்க கேக்குறீங்க நான் பதில் சொல்றதுங்கிறது நல்லா இருக்கு வலுக்கட்டாம எங்களை கூட்டணி கொண்டு சேர்த்துருச்சுங்கிறது சொல்ல வேண்டியது அந்த கட்சியின் பொது செயலாளர் அவங்க எங்க ஐயா சொல்றாரா எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்களா அந்த கட்சியில இருக்கிற செய்தித் தொடர்பாளரோ அல்லது மூத்த தலைவரோ இப்ப எங்க அண்ணன் ஜெயக்குமாரோ அல்லது எங்கள் ஐயா எஸ்பி வேலுமணியோ எங்கள் ஐயா செங்கோட்டையனோ ஐயா தம்பித்துறை அப்படி யாராவது சொல்கிறாங்களா சொன்னா நம்ம அப்படி ஓ இப்படி கட்டாயப்படுத்திட்டாங்களோ அப்படின்னு என்னங்கம்மா தாலியை கட்டும்போது கழுத்தை கழுத்தை காட்டும் போது எந்திரிச்சிருக்கலாம்ல தாலியை கட்டி எல்லாம் போன பிறகு கட்டாயமா தாலியை கட்டித்தான இப்ப கட்டும் போது என்னப்பா பண்ணிருக்கல அது அது மாதிரி அது செல்லல நீங்களா ஒரு இதுல பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை கூட்டணி உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டில் போய் விருந்து இருக்கிறாங்க என்ன தேவை நம்ம இது வந்து எப்படி சொல்றது புரணி வேஸ்ட் கூடாது புரணி வேஸ்ட் கூடாது